Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு நாளாக, கண்டிப்பாக ஒரு உற்சாகமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையட்டும். மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் நம்முடைய கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார பலன் என்னங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. இன்றைய தினத்தில் கோச்சாரம் என்ன சொல்லுது, உங்களுக்கான பலன்கள் என்ன, எந்தெந்த இடத்துல கோச்சாரங்கள் இருக்குது, அதை வச்சு உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும், இதுலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் என்னவாக இருக்கும், அனுகூலமான திசை என்னவாக இருக்கும், ராசியான கலர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுசாகவே பார்க்க போகிறோம், பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஏழரை சனியாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களாகட்டும், எல்லாமே வந்து லக்கணத்தை பேச வச்சு ஒருக்கா நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கூட பெ பெனிஃபிட்டான ஒரு ஒரு சான்சஸ் கிடைக்கும் எல்லாத்துக்குமே. வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை உங்களோட லக்கணத்தை பேச வச்சு நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கூட அது பெஸ்ட்டாக இருக்குது. அதாவது கோச்சார பலன் ப்ளஸ் உங்களுடைய சுய ஜாதகம், அதாவது ஜனன ஜாதகம், இந்த ரெண்டையுமே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்குங்கிறதையும் இன்னும் முழுசாகவே பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய லக்கணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அந்த லக்கணத்தை பேச வச்சு நீங்கள் ஒவ்வொரும் பார்க்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் பன்னிரெண்டு விதமான ப பன்னெண்டு ராசி எப்படி இருக்கோ அதே மாதிரி பன்னிரெண்டு லக்கணமும் இருக்குது. அந்த பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அஷ்டம சனி என்ன வேலை செய்யும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மேசம் மேசத்துக்கு அஷ்டம சனி இந்த சனி பகவான் என்னவா வரார் அப்படிங்கிறது தெரியும். அஞ்சாவது இடத்துல வராரு இல்லையா? சனி பகவான் வந்து நமக்கு எங்கே வரார்? பன்னெண்டாம் இடத்துக்கு வரார், விரய சனியாக வரார். சரியா? அதே மாதிரி மேசத்துக்கு இப்போ இப்போ கடகத்துக்கு என்னவா வராரு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள். இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல வராரு, இப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது ஒவ்வொரு பலன்களும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நான்காம் இடத்துல வராரு, தாய்க்கு ப்ரா ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி தாய் சம் தாய் தாய் சம்பந்தமான, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வந்து செலவுக்கு, இந்த மாதிரியான ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரியான அதனுடைய வேலைகள் செய்யும். சரிங்களா? ஒவ்வொரு எந்த பாவகத்தில் அந்த சனி பகவானுடைய பார்வைப்படுதோ அதை பேஸாக வச்சு தான் இப்போ வேத ஜோதிடத்தில் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ வந்து தந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒன்பதாம் பாகம் பார்க்குறோம் இல்லையா? ஒன்பதாம் பாகத்துலேருந்து என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, இதுலேருந்து தந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மாதிரி ஒவ்வொரு உறவு முறைக்கும் ஒவ்வொரு விதமான பன்னெண்டு ராசிகளையும் இப்போ நீங்கள் மேசத்தில் பிறந்தீங்கன்னா அந்த மேசத்துலேருந்து ஒவ்வொரு ராசியும் உங்களுக்கு ஒவ்வொன்றும் இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் மேசத்தில் மேச மேச லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசத்துக்கு அடுத்தபடி எல்லாமே ஒவ்வொன்றும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு மெயின் பாயிண்ட். இதுதான் தலை. தலைன்னா இது தலைன்னு வச்சுக்கோங்க. தலை, கால், முகம் அப்படின்னு வரிசையாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் காலில் ஏதாவது ஒன்று அடிபடுது அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு பாத சனியாக இருக்கும், அதனால் வந்து உங்களுக்கு காலில் அடிபடும். விலகு சனியாக இருக்கும், அதனால் அடிபடும். ஏதாவது உங்களுக்கு ஜென்ம சனி அப்படின்னா தலையில் அடிபடும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பாவகத்துக்கும் அது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இண்டிகேட் என்ன பண்ணுதோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய தசை நடக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு எந்த தசை நடக்குது, அது எந்த எந்த பாவத்துலேருந்து நடக்குது, அந்த பாவத்துக்கு உண்டான பாவங்கள் பாதிக்கப்படும், அந்த பாவத்துக்கு உண்டான காரகங்கள் பாதிக்கப்படும், அந்த காரகத்துக்கு உண்டான நோய்களும் பாதிக்கப்படும். இதுதான் வந்து ஒவ்வொரு தசா காலங்களையும் நடக்கக்கூடியது. அதே மாதிரி புத்திநாதனும் கொஞ்சம் வலிமையான ஒரு வலு நாளாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெளிவு பிறக்கும் நாளாகவும், அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும், மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மேச ராசிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு சில விஷயங்கள் நன்மையை செய்யறதுக்கான கடமைப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் ஈஸியாக செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது யாருக்காச்சும் நன்கொடைகள் கொடுக்குறது, தானம் தர்மம் பண்ணுறது, இந்த இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசிய நிறம் நீலம். சரிங்களா? ரெண்டு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி பயணங்கள் கைகூடும் நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாகும். குழப்பங்கள், சிறு சிறு குழப்பங்கள் வந்து போனாக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன குழப்பம் தான். குழப்பமே நமக்கு தெ சின்ன சின்னதானே வந்து வந்துட்டு போகிறது தானே. குழப்பங்கிறது ரெகுலராக இருக்க போதா? இல்லை தானே. துன்பங்கிறது ரெகுலராக இருக்காது, கோபம்ங்கிறது ரெகுலராக இருக்காது, அழுகைங்கிறது கோ ரெகுலராக இருக்காது. எல்லாமே வந்து போகிறது அப்போக்கப்போ வாடகைக்கு வர மாதிரி தான். சரிங்களா? அதனால் அதெல்லாம் பற்றி நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. எல்லாமே வந்து நமக்கு நிரந்தரமானது கிடையாது. கோபங்கிறது நமக்கு நிரந்தரமானதா? இல்லை. சிரிப்புங்கிறது நிரந்தரமானதா? இல்லை. வரும் போகும். அதே மாதிரி தான் இது குழப்பங்கிறது நமக்கு நிரந்தரமானது இல்லை. அதுவும் ஒரு சில காலங்களில் வந்துட்டு போகும், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசி நிறம் இளம் பச்சை. சரிங்களா? பயணங்கள் கைகூடும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒன்று ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு அதே தான். அவங்களுக்கு ரெண்டு ஒன்று, உங்களுக்கு ஒன்று ரெண்டு, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ரெண்டு ஒரே மாதிரியான இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து மீனம். மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசி நிறம் ஊதா. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னோட்ட அதாவது முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் ஊதா. சரிங்களா? முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. புத்துணர்ச்சி பிறக்கிறதுக்கும் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மூணு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. கவலைகள் விலகும் நாளாகவும் சந்தோஷகரமான நாளாகவும், அதே மாதிரி சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாக இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சேமிப்புகளும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கவலைகள் விலகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. மூணு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம்.
சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? வீண் விவாதங்களை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் அலைச்சல் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைய நாள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ஆர்வங்கள் ஏற்படும், ஒத்துழைப்பு கிடைக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறப்ப அப்படி தான் இருக்கும், நீங்கள் பயன்ஸ் பண்ணாதீங்க. சரி, அதே மாதிரி ஒன்று மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை. கவலைகள் கவலைகள் குறைவும், அதே மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் கொஞ்சம் கவலைகள் விலகும் நாளாகவும் தேடல் அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே ஈடுபாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வேலை சம்பந்தமானது, மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயத்தில் அதிகமான ஈடுபாடுகள் காட்டுறதுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பச்சை. அதே மாதிரி மூணு அஞ்சு சாரி ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிதானம் தேவைப்படும் நாளாகவும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வீண் அலைச்சல்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஓவராக அலைச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளும் இன்னைக்கு இன்னைக்கு கூட தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நிதானமாக செயலில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் பொன்னிறம். கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு. அதே மாதிரி உங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் அதிகமான சிந்தனைகள் இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ஆதாயகரமான நாளாக தான் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் வேலை சம்மந்தமாக உங்களுடைய தொழில் சம்மந்தமான விஷயங்களுக்கு தான் அதிகமான சிந்தனைகளை யூஸ் பண்ண போகிறீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். யோசித்து முடிவு எடுத்து ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நாளும் இன்றைக்கி தான். இன்றைக்கி ஏதாவது நீங்கள் ஏதாவது தள்ளி போட்ட முடிவுகள் இன்றைக்கி நீங்கள் யோசித்து முடிவு எடுக்கலாம். கண்டிப்பாக அது இன்னும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து ஒன்று சாரி அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் சிவப்பு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் முயற்சி க ஈடேறும் நாளாகும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உடனே நிறைவே நிறைவேறும், நடக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்லா உற்சாகமாக செயல்படுங்க. உங்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க அனுகூலமான நாள், உங்களுக்கான நாளாக இந்த நாளை உங்களுக்கே கொடுத்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இன்றைய நாள் உங்களுக்கான நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும், என்ன முயற்சி செஞ்சாலும் அது ஈடேறும். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கான ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? ஒன்று ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா?
அடுத்து மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி நுணுக்கங்களை அறிவீர்கள். அதே மாதிரி நம்பிக்கை பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது நீங்கள் ஏதாவது முன்னேற்றத்துக்கு சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது போடுறது, அதாவது முதலீடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கையெழுத்து போடும்போது என்ன ஏதுங்கிறது படித்து பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனை இல்லாமல் இன்றைக்கி இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். எதுக்கும் இருக்க நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, தென்கிழக்கு, சாரி தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்க. தெளிவு பிறக்கும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், ஆதாயம் மேம்படும் நாளாகவும், ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. எப்படி தனுசுக்கு எப்படி எந்த அளவுக்கு இருந்ததோ அதே மாதிரி உங்களுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒன்று மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசி நிறம் வெள்ளை. சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், ஆதாயங்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் மேம்படும் நாளாகும். அதாவது உற்றார் உறவினருடைய அனுபவங்கள் மேம்படும். அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி, அதே மாதிரி உற்றார் உறவினர், ஃப்ரெண்ட்ஷிப் இவங்க கூட எல்லாம் கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான நாய் வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் வெள்ளை. ஆறு ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.